நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயமுமே எப்பவுமே பணத்தை பத்தி தான் இருக்கும். பொருளாதார முன்னேற்றத்துக்கு தான் எல்லாமே அடிக்கடி சொல்லுவேன். இதுல சிம்பிளா நீங்க எவ்வளவு விஷயங்கள் செஞ்சு உங்களுக்கு பலன் கிடைக்கணும்னு இதை செஞ்சு பாருங்க. அதாவது விநாயகர் வந்து சிலைக்கு வீட்டில் விக்கிரகமோ போட்டோவோ இருந்தாலும் சரி, அல்லது கோவிலுக்கு போய் பண்றது ரொம்ப சிறப்பு. புதன்கிழமை அன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு ஒரு காரிய தடை இருக்கு, எதை தொட்டாலுமே எனக்கு ஜெயிக்க மாட்டேங்குது, அரசு வேலை கிடைக்கல, ப்ரைவேட் வேலையும் கிடைக்கல, படிப்பு தடைப்படுது, வெளிநாடு போகிறது தடைப்படுது, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து புதன்கிழமை அன்னைக்கு ஒரு வெற்றிலை மேலே ஐந்து ஏலக்காய் வைக்கணும். ஐந்து ஏலக்காய் ஒரு வெற்றிலை மேலே விநாயகருக்கு வச்சுட்டு இரண்டு தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணுங்க. அது போலவே செவ்வா சாரி அது போலவே அடுத்த நாள் வியாழக்கிழமை காலையில ஆறு டு ஏழரை யமகண்ட நேரத்துல ஒரு கோவில்ல உள்ள விநாயகர் சிலைக்கு ஏழு தேங்காய் நூல்ல கட்டி மாலையா போட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. எவ்வளோ பெரிய தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் இருந்தாலுமே கிளியர் ஆயிரும். ஏல வெற்றிலை மேலே ஏலக்காய் வச்சு பிரார்த்தனை பண்றதும் தடையை உடைக்கும், நல்ல பணவரவு கிடைக்கும், நிம்மதியான நல்ல ஒரு கல்வியில முன்னேற்றம் எல்லாமே இந்த வழிபாடு உங்களுக்கு கொடுக்கும். ரொம்ப சிம்பிளானது, செஞ்சு பாருங்க. நன்றி. நற்பவி.